நகராட்சி அதிகாரிகள் மருந்து அடிக்கிறது கட்டுறதில்ல காவா வந்து அதிமுக அதை கூட தூர் வாடுறது இல்லை அந்த காவாயெல்லாம் கொண்டு வந்து மெயின் காவாயில் பண்ணவே இல்லை முன்னாள் அமைச்சர் நம்முடைய அருமை அண்ணன் கழக அமைப்பு சொன்னாங்க ஒரு ஏழை வீட்டுல அப்பொருள் வாங்கினா வீடு கட்டுறதுக்கு அப்பொருள் வாங்க போனா பரதேசி ஆ பரதேசிக்கு பயலுங்க எவனுக்கு பிறந்தானே தெரியல அவனுக்கே தெரியல ஏன்னா நல்ல அப்பா ஆத்தாளுக்கு பிறந்தா துண்டு ஆ நல்ல அப்பா ஆத்தாளுக்கு ஒழுங்கான அந்த அதிகாரி இங்க இருக்கின்ற திருவேற்கா நகராட்சியிருக்க அதிகாரி நல்ல அப்பனுக்கு பிறந்திருந்தா ஏழை மக்கள் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு ரத்தத்தையும் வேல்வியையும் சிந்தி உழைப்பால் கஷ்டப்பட்டு வீடு கட்ட போனா உங்க வீட்ல வீடு கட்டுறதுக்கு எனக்கு அம்பதாயிரம் ரூபா கொடுன்றான் அந்த வீடு கட்டுறதுக்கு நாத்து நட்டாயா களை பரிட்டாயா நீங்க கொஞ்சம் விளையாடுவீங்க குழப்ப பெண்களுக்கு மஞ்சள் இருந்து மஞ்சள் அறைந்து பை புரிந்தாயா மான கட்ட நான் திரு திருவிழாக்காடு நகராட்சி அதிகாரிகளே மான சூடு சோரணையெல்லாம் இருக்கா உங்களுக்கு நீங்க உன் பொண்டாட்டி நல்லா இருப்பானா உன் பிள்ளைங்க நல்லா இருக்குமா உங்க வம்சம் நல்லா இருக்குமா கேடு கட்டுங்களே கேடு கட்டு நகராட்சி வேலை இங்க இருக்க அதிகாரி கேட்டா மக்களுடைய கூக்குரல் யாரு போய் ஏழை மக்கள் போக முடியல ரோடு வசதி இல்ல சாலை வசதி இல்ல ஒரு அடிப்படை வசதி எதுவுமே செஞ்சு கொடுக்கல அதை மக்கள் போய் சொன்னா இந்த நான்கு ஆண்டுல இங்க இருக்கின்ற முதலமைச்சரும் அப்படிதான் இருக்காரு பொம்மை முதலமைச்சர் டோப்பா தலைய டோப்பா தலையில வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் ஏமாத்தி நாலு வச்சு நீங்கள டிவியில பாருங்க போன அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாரு இப்போ எப்படி டெவலப் ஆயிருக்காரு பாருங்க பல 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 இருக்கிறாரு எப்படி இருக்கிறாரு பல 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 அதான் டெவலப்மெண்ட் அதான் நான்கரை ஆண்டுல முதலமைச்சர் பல பல ஆயிட்டு டெய்லி ஒரு சினிமா ஷூட் காலையில ஒரு ஷூட்டு மத்தியானம் ஒரு ஷூட் போடுறாங்க சாயந்தரம் நாங்கள் இதை திறந்தோம் அதை திறந்தோம் ஏய் தமிழ்நாட்டுல எங்களுடைய கழக பொது சார் அண்ணன் எடப்பாடி போட்ட திட்டத்தை தான் நீ மாநகர முதலமைச்சர் இன்னைக்கு நீங்க திறந்துட்டு இருக்க அரசு திமுக அரசு திறந்து கொண்டிருக்கின்றது மானங்கட்ட அரசு ஏன் அர்த்தம் நான் வீடு கட்டுவா நீ கிரக பரிசு பண்ணிக்கிற ஆவடியில நாங்க ஆவடி தொகுதியில டைட்டில் போல கட்டணும் எங்க பொதுச் செயலாளர் கட்டினா இப்ப வந்து கிரக பரிசு பண்றான் கேட்டா நாங்க கட்டணும் எப்படிதான் உங்களுக்கு வெக்கா சூடு சொல்ற எதுவுமே இல்லையா இங்க இருக்க அமைச்சர் ஒருத்தருக்கிறார்

சரி அமைச்சர் பதவி புடிங்கி விட்டாங்க சரி கல்வி கட்சியில புடிங்கி விட்டாங்க திருப்பி என்ன பண்ணாருன்னு தெரியல எங்க போது எப்படி வந்தாரு தெரியல திருப்பி அமைச்சர் ஆயிட்டார் அவர் தான் ஆவணி தொகுதி ஜெயிக்குதுன்னா அவர் நாசரும் நாசர் மகன் நம்ம முன்னாள் அமைச்சர் அருகே சொன்னார் இவங்க ரெண்டு பேரும் செய்த அடாவடித்தனம் மக்கள் மீது வெறுப்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றனர் மக்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டாங்க வாக்களித்த மக்களுக்கு வாய்க்கு அரிசிப்பட்டால் இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் மக்கள் எவ்வளவு கஷ்டம் தாலிக்கு தங்க கொடுத்தோம் அம்மா பெண்கள் கஷ்டம் ஒரு பெண்ணினுடைய திருமணம் ஆயிரம் காலத்து பயிர் அந்த ஆயிரம் காலத்து தாலி கட்டும் போது கிராமத்திலையும் வசதி இல்லாத வீட்டில் என்ன பண்ணுவாங்க மஞ்சள் கையிலே மஞ்சளை வைத்து தாலி கட்டுவாங்க அந்த பெண்ணினுடைய மனம் எந்த அளவுக்கு பாடுபடும் திருமணத்தலைக்கு ஒரு குண்டுமணி தானிலேருந்து நினைத்து பார்த்த ஏன் தாய் தங்க தலைவி உத்தம தலைவி புலஞ்சியின் தலைவி அம்மா ஏழை பெண்களுக்கு அவனுடைய குடும்ப கௌரவத்தை காப்பாற்ற அந்த பெண்ணினுடைய கௌரவத்தை காப்பாற்ற நான்கு கிராம தங்கத்தை கொடுத்து அழகு பார்த்த ஒரே தலைவி உத்தம தலைவி குலட்சியின் தலைவி அம்மா தான் அப்புறம் எட்டு கணம் தங்கம் கொடுத்தாங்க பெண்கள் படிக்க வேண்டும் ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சா இதுதான் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா உங்க கல்யாண செலவு வச்சுங்க அன்பத்தாய் மக்களை பற்றி கவலைப்பட்டாங்க பெண்களை பற்றி கவலைப்பட்டாங்க டிகிரி முடிச்சா ஐம்பதாயிரம் வச்சுங்க இன்னைக்கு எல்லா திட்டத்தையும் இந்த மூதேவி மொத்தத்தையும் நீ பண்ணி முடிச்சு ஆ இந்த மூதேவி மொத்தத்தையும் நீ பண்ணிடுச்சு தாலிக்கு தாலிக்கு தங்கம் ஆனா ஒரே ஒரு வேலை செய்யறானுங்க என்ன பண்றாங்கன்னா தாலி எல்லாம் அறுக்கிறாங்க மொத்த தாலி அறுக்கிறாங்க எங்க போனாலும் இந்த திமுக அரசுல தாலி அறுப்பு அதை வந்து இந்த முதலமைச்சர் வேடிக்கை பார்க்கிறாரு அதுமாரி சொன்னாங்க எங்க பார்த்தாலும் கஞ்சா நீ கேட்டா நாங்கள் வந்து பெண்களுக்கு எல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்து கொடுத்து தானே ஊரே கெடுத்த ஆயிரம் ரூபாய் கொடுத்த ரைட்டு அது என்ன தெரியுமா பழமொழி எங்கள் ஊரில் சொல்லுவாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க அதான் கேட்கிறாங்க எங்க அன்பு சகோதரி கேக்குது எத்தனை பேர் கொடுத்தாங்க அது கொடுக்குறாங்களோ கூடாது கொடுக்குறாங்க ஆனா நீ என்ன பண்ற வீட்டு வழி ஏத்திட்ட கொடுத்த ஆயிரம் ரூபாய் கொடுத்த சந்தோஷம் இபி பில்லு ஏத்திட்ட குடிநீர் வரியை ஏத்திட்ட ட்ரைனேஜ் கனெக்ஷன் வரியை ஏத்திட்ட பைக்கில் போனா பிடிச்சா ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் பஸ் டிக்கெட் விலை பால் விலை உயர்வு சிமெண்ட் விலை உயர்வு விலைவாசி பருப்பு விலை உயர்வு

சொம்பத்துன்னு ஒரு வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு எத்தனை வந்து வச்சுட்டு உங்க வீட்டுல அண்டா காணா போயிருங்க சொம்பு வச்சு அண்டா வந்துட்டு போனோம் எப்படி சொம்பு வச்சுட்டு அதுதான் ஸ்டாலின் மாடல் அரசு இந்த ஸ்டாலின் மாடல்